விஜய் தளபதி அடுத்த இதுல நீங்க நடிக்கிறீங்க, இதுக்கு மேல நீங்க காமெடியா வர வேண்டாம், நீங்க ஹீரோவே.
என்ன மாதிரி அடல்ட்ஸ்க்கு வந்து பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
இந்த படம் போர் அடிக்குதுன்னு சொன்னவங்க என்கிட்ட அனுப்புங்க, நான் சொல்றேன்.
சிவகார்த்திகேயன் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இல்ல ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். செகண்ட் ஹாஃப்ல இங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உட்காந்து பார்க்கணும். ஏன்னா
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா எமோஷனல், சூப்பரா எடுத்திருக்காங்க.
நல்லா இருக்குது, குடும்பமே பார்க்க வேண்டிய படம் தான்.
காமெடி சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ஆஹ் பசங்களா போனீங்கன்னா ரொம்ப கலாச்சிருவீங்க. சோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருந்து நான் ரொம்ப அழுதுகிட்டே தான் இருந்தேன்.
யாராவது அண்ணன் தம்பி கூட சண்டை போட்டிருந்தீங்கன்னா ஆஹ் தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து பாருங்க, எல்லாமே மாறிடும்.
ஒரே ஒரு குறை, ரொம்ப அழ வச்சிட்டாங்க, அது மட்டும் தான்.
சூப்பரா இருக்கு
படம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த படத்துக்கு மீறி வேற படமே யாரும் போர் அடிச்சதுன்னு சொல்லவும் முடியாது.
நல்லா இருக்கு ப்ரோ, படம் சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் சூப்பரா செட் ஆகும். வந்தீங்கன்னா வாட்சபிளா இருக்கும். கொடுத்த காசு ஃபுல் எமோஷனல் தான் ப்ரோ. soori ஆக்டிங் போக போக இன்னும் இம்ப்ரூவ் ஆயினே போறாரு. பெரிய ஹீரோ ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. ஃபேமிலி ஓரியன்ட் ஃபிலிம், அவ்வளவுதான். எல்லாருமே யார் வந்தாலும் கனெக்ட் ஆகும். அவங்க அவங்க சைட்ல இருந்து ஒரு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. அக்கா தம்பி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, இப்ப மாமா மச்சான் எல்லாரோடுமே இது இருக்குது. எல்லா சைட்ல இருந்தும் ஒரு ஒர்க் அவுட் ஆகும், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
படம் செம்மையா இருக்கு. என் லைஃப் ஸ்டோரி இதுல இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ, என் தம்பி கிட்ட என்ன நினைக்கிறேனோ, என் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன நினைக்கிறேனோ, என் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, என் ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு என் தாய் மாமா எந்த அளவுக்கு இருக்கணுமோ இந்த படத்துல இருக்கு. நான் வந்து உள்ள உட்கார்ந்ததுல இருந்து இது வரைக்கும் எனக்கு அந்த ஃபீலிங் எல்லாம் பார்த்து எவ்வளவு அழுதுட்டு செம்மையா இருக்கு படம். ஆனா இது வந்து ஒரு ஃபேமிலி வந்து பத்து வாட்டி கூட போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் அண்ணன் வந்து இது வரைக்கும் காமெடியா தான் நீ பாத்துருக்கீங்க. இது ஹீரோவா நீங்க பாத்து திருப்பி திருப்பி அண்ணன் படம் நெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செம்மையா இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க.
படங்கள் லாக் ஆகுற மாதிரி போர் அடிக்கிற மாதிரி.
புரியல. என் குடும்பம் இருக்கணும். நானே வந்து பார்க்கலாம். விஜய் தளபதி அடுத்த இதுல நீங்க நடிக்கிறீங்க, இதுக்கு மேல நீங்க காமெடியா வர வேண்டாம், நீங்க ஹீரோவே.
நம்ம தங்கச்சி.
சாமி வந்திருக்கேன்.
படம் அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஃப்டர் லாங் டைம் நல்ல ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் படம். ஆக்சுவலி நான் ஏன் ஃபீல் பண்றேன் அப்படின்னா ரொம்ப அழ வச்சிட்டாங்க. ஸோ அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் ஆக்ஷன், கொஞ்சம் எல்லாமே இருக்கு, பட் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது. ஏன் அது கம்மியா இருக்குன்னு ரொம்ப ஃபீல் ரொம்ப பேடா ஃபீல் ஆச்சு. மற்றபடி ரொம்ப அழ வச்சிட்டாங்க. கிளைமேக்ஸ் வந்து பயங்கரமா இருக்கு. கிளைமேக்ஸ் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்ணுல இருந்து உண்மையிலே தண்ணி வந்துடும், அவ்வளவு அழகா இருக்கு. முக்கியமா soori அவர் நடிக்கல, வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். வேற மாதிரி இருக்கு படம், அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரே ஒரு குறை, ரொம்ப அழ வச்சிட்டாங்க, அது மட்டும் தான். மற்றபடி என்ன மாதிரி அடல்ட்ஸ்க்கு வந்து பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் பிடிக்கிறது. மூவி ரிவ்யூ தான் சொல்லும் போது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு நிறைய ட்விஸ்ட் இருக்கு படத்துல, நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். காமெடி நல்லா ஒர்க் அவுட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் காமெடி இருக்கு, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே சென்டிமெண்டா கொண்டு போயிருக்காங்க. அந்த தாத்தா இறக்குறது, அம்மா அவங்க அம்மா இறக்குறது, அந்த பாட்டி இறக்குறது, அது எல்லாமே ஒரு பாட்டா கொண்டு போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா அது பிடிக்கும். ஆஹ் ஒரு சிவகார்த்திகேயன் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஓகே, சென்டிமெண்ட்டை தாண்டி என்டர்டைன்மெண்டா இருக்கு. ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியுமா?
இல்ல ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். செகண்ட் ஹாஃப்ல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உட்காந்து பாக்கணும். ஏன்னா பசங்களா போனீங்கன்னா ரொம்ப கலாச்சிருவீங்க. சோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும்.
அஜித் விஜய் படம் மாதிரி சந்தானம், soori, யோகி பாபு அவங்க படம்லாம் வந்திருக்கு.
ஆ
ஜென்ரலா மூவி ரிவ்யூ தவிர்த்து இவங்க மூணு பேருக்கு உள்ள இதை பத்தி சொல்ல முடியும்?
அவங்க மூணு பேருமே ரொம்ப நல்ல நல்ல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலி. அவங்க மூணு பேரும் சேர்ந்து இன்னொரு படம் பண்ணாலும் சந்தோஷம். இன்னொன்னு ஒரு பெரிய விஷயம் பண்ணி இங்க நடந்திருக்கு. விமல் சார் வந்துட்டு எந்த ஒரு பெரிய ஹீரோ அப்படின்லாம் பார்க்காம தான் கூப்பிட்டா soori sooriக்கு நட்புகின்ற ஒரே காரணத்துக்காக வந்து நட்புக்காண்டி நடிச்சு கொடுத்தது பெரிய விஷயம். ஏன்னா நான் ஹீரோவா பண்ணிருக்கேன், நீ காமெடியா பண்ணிருக்க, நீ ஹீரோவா பண்ணும்போது நான் உனக்கு கெஸ்டோலா வந்தா அது எந்த ஹீரோ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பட் அதை அக்செப்ட் பண்ணி வந்ததுக்கு விமலுக்கு ஒரு பெரிய விஷயம்.
சூப்பரா இருந்ததுங்க ஃபேமிலி படம். அந்த முறை மாமனுங்க விட்டு கொடுக்காதது, அது அப்படிதான் ஊர் பக்கம்லாம். நான் ஊர்ல இருந்து வந்தவ தான், மதுரை பக்கம். ஆனா நல்லா சூப்பரா இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஒரு, நான் பாசத்திலே இருந்தவ, எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருந்து நான் ரொம்ப அழுதுகிட்டே தான் இருந்தேன். நான் எங்க அண்ணனுங்க மேல அப்படிதான் பாசமா இருப்பேன். அண்ணன் பசங்க அந்த மாதிரி ஒரு இதில் தான் நான் அந்த ஃபீலிங்கில் தான் நான் இருந்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க அம்மா கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு மட்டும் தாய் மாமாவே இல்ல அப்படின்னு. உன் பிள்ளைங்களுக்கு தான் இருக்காங்களேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவான். அந்த காது குத்துக்கு வச்ச தட்டெல்லாம் ரொம்ப கம்மிங்க. நான் சொல்லணும்னாக்க காது குத்துக்கு அவன் வச்ச அவங்க தியேட்டர்ல வச்ச தட்டு ரொம்ப கம்மி. என் பசங்க ரெண்டுத்துக்குமே வந்து காது குத்தெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அதுல வந்து நிறைய பண்ணுனா அதெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு நிறைய இருந்துச்சு. சோ சீரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க என் தம்பி தான் ஞாபகம் வரும். எனக்கு ஒரு நாத்தனார் இருக்காங்க. பட் இருந்தாலும் என் தம்பி ஒய்ஃபை தான் நான் நாத்தனார்னு சொல்லி சொல்லுவேன். என் ஹஸ்பண்ட் கூட இருந்த ஒய்ஃப் தங்கச்சி அப்படிங்கிறத விட என் தம்பி ஒய்ஃப் தான் எனக்கு நாத்தனாரு, தம்பி ஒய்ஃப் எல்லாமே. ஆஹ் தாய் மாமன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இப்படிதான் இருக்கணும். பிறந்ததுல இருந்து நம்ம எல்லா நல்லது கெட்டதுலயுமே தாய் மாமன் இருப்பாங்க. சோ தாய் மாமா இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. யாராவது அண்ணன் தம்பி கூட சண்டை போட்டிருந்தீங்கன்னா ஆஹ் தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து பாருங்க, எல்லாமே மாறிடும்.
என்ன மாதிரி அடல்ட்ஸ்க்கு வந்து பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
விஜய் தளபதி அடுத்ததுன்னா நீங்க நடிக்கிறீங்க, இதுக்கு மேல நீங்க காமெடியா வர வேண்டாம். நீங்க ஹீரோவே. இந்த படம் போர் அடிக்குதுன்னு சொன்னவங்க என்கிட்ட அனுப்புங்க, நான் சொல்றேன்.
சிவகார்த்திகேயன் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இல்ல ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். செகண்ட் ஹாஃப்ல இங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உட்காந்து பாக்குறோம். ஏன்னா
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா எமோஷனல், சூப்பரா எடுத்திருக்காங்க.
நல்லா இருக்குது, குடும்பமே பார்க்க வேண்டிய படம் தான்.
காமெடி சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ஆஹ் பசங்களா போனீங்கன்னா ரொம்ப கலாச்சிருவீங்க. சோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும்.